नमस्कार, यदि आपका YouTube channel Hindi में बात करेंगे आइए, तो इसके पूर्व तो व्यापार बारे में, एक नौकरी बारे में, एक कारखाने के बारे में किसी तरफ आप लोग hindi में बात करना है, कैसे बात करना है, सवाल पूछे तो जवाब कैसे देना है, ये सब कुछ आप लोगों को मैं सिखा दिया था। तो ये मतलब ये तो नौका वर्ग में ये तो अंत में अभी हूँ, ठीक है। तो ये सब कुछ मतलब इतना वीडियो देखने वालों, वो 9 वीडियो तक जो देख लिया, उनको भाषण सरलता के लिए अकेले वो 10वां लास्ट वीडियो में वो तो चेक कर लेना। तो आप लोग ग्रामर प्रकार पक्का बात कर सकता है। ये 9 वर्ग तक जो देखा नहीं है उनको उसमें कोई फायदा नहीं है। तो 9 तक देख लेना, उसके बाद 10वां वर्ग में ये भर्ती कर लेना, देख लेना, तभी आप लोगों को ज़्यादा सुविधा हो जाता है, ज़्यादा अधिकांश सुविधा हो जाता है। तो इसके पूर्व तक मतलब ये तो व्यापार संबंध, नौकरी संबंध, कारखाना संबंध में हम बातचीत कर दिया। बातचीत कैसे करना, किसी तारीख में करना, वो सब कुछ आप लोगों को बोला था। उसके लिए आप लोग अभ्यास भी ले लिया और मन प्रिय बातचीत भी कर लिया, ठीक है। तो भी मैं दोबारा एक बार आप लोगों को रेफ्रेश करने के लिए और 2-3 तरफ मैं आप लोगों को बोल देता हूँ। तो हमको hindi नया है, hindi सीखने के नया है, तो पगला क्या करना, hindi हम बात करना, तो उसका पगला क्या करना। पगला मतलब जो कुछ वो सीखने के तैयार होता है उनका मैं पगला बोल देता हूँ। प्रणाम, नमस्कार, नमस्ते। प्रणाम, नमस्कार, नमस्ते। வணக்கம் அப்படிங்கிறது தான் பிரணாம். நமஸ்கார், நமஸ்தே. நமஸ்காரம்ட்டு சான்ஸ்கிரிட் வார்த்தை தமிழில் நாம் சொல்லுவோம். நமஸ்காரம், நமஸ்கரிக்கிறேன்.
வணங்குகிறேன் அப்படிங்கிற அர்த்தம் நமஸ்கார். இதுதான் வந்து நீங்கள் மொத மொத கற்றுக்கக்கூடிய ஒரு வார்த்தை. மொத வார்த்தையை நல்ல வார்த்தை இருக்கணும் அப்படிங்கிறனால தான் இந்த வார்த்தையை நம்ம சொல்கிறோம். பிரணாம், பிரன், பிரன் அப்படின்னா உயிர், பிரான் அப்படின்னா உயிர், பிரணாம் அப்படிங்கிறப்ப அந்த உயிரில் இருந்து, உங்களுடைய உயிரில் இருந்து நீங்கள் வார்த்தை வெளிப்படுத்துறீங்க. உங்களுடைய சொற்களை வந்து மரியாதைக்கு உரிய ஒரு சொல்லாக நீங்கள் பயன்படுத்துறீங்க அப்படின்னா தான் பிரணாம், நமஸ்கார், நமஸ்தே, வணக்கம், நமஸ்காரம், நமஸ்கரிக்கிறேன், வணங்குகிறேன். இது வந்து பொதுவாக எல்லா மொழிகளிலையுமே முதல் வார்த்தை இதுதான் வரும், இதை தான் வரணும். ஏன் அப்படின்னா நம்ம சொல்லக்கூடிய வார்த்தையே கொஞ்சம் இனிமையாக ஒருத்தரை வந்து வரவேற்கக்கூடிய, ஒருத்தருக்கு மரியாதை தரக்கூடிய சொற்களை நாம் சொல்லியிருக்கிறோம் அப்படிங்கிறப்ப நமஸ்கார், பிரணாம் இந்த வார்த்தை சிறந்த வார்த்தைகள். அப்போ இந்த வார்த்தை நம்ம சொல்லும் பொழுது ஓரளவுக்கு நமக்கு வந்து விஷய ஞானம் இருக்கும் அப்படிங்கிறத வந்து எல்லாம் புரிஞ்சுக்குவாங்க. அப்போ பிரணாம், நமஸ்கார். அடுத்தது என்ன, யாராவது ஒருத்தர் நம்மளை பார்க்க வராங்க அப்படிங்கிறப்ப, இல்லை நாம் ஒருத்தரை வந்து பார்க்க போகிறோம் அப்படிங்கிறப்ப, வாங்க வாங்க என்ன விஷயம் அப்படின்னு தான். இல்லை வாங்க வாங்க உட்காருங்க, என்ன சாப்பிட்றீங்க, இது பழக்கமாயிடுச்சுன்னா வாங்க உட்காருங்க, உங்களுக்கு என்ன வேணும், இது புதுசாக போகிறப்ப ஆயியே வாங்க வாங்கன்னு தமிழில் சொல்கிறோமா, ஆயியே அந்த ஆயியே बैठिए, कुर्सी पर बैठिए, चेयर पर बैठिए, स्टूल पर बैठिए, பெஞ்ச் பர் बैठिए. அப்போ எந்த வார்த்தை அந்த சேர் உட்காரும் நாற்காலிக்கு எந்த வார்த்தை தகுந்த வார்த்தையோ அந்த வார்த்தை ஹிந்திலேயோ இங்கிலீஷ்லேயோ நீங்கள் சொல்லிட்டு அடுத்தது என்ன சொல்கிறீங்க, உட்காருங்கள், சேர் பர் பைட்டியே.
சேர் மே பைட்டியே. ப்ராப்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சேர் பர். பட் அது ஆக்சுவலாக வந்து சேர்மே அப்படின்னு தான் வரும். சேர் பர் அப்படிங்கிறது ஸோ அங்கே வந்து நார்த்தில் பேசக்கூடிய வார்த்தைகள். மேல் பர் அப்படின்னா மேல், பெஞ்சு மேலே. நம்ம பெஞ்சில் அப்படின்னு சொல்கிறோமா, சேர் மே பைட்டி, சேர் மே, குர்சி மே, டேபிள் மே பைட்டியே. அப்போ நீங்கள் அங்கே நார்த் இந்தியா போகிறீங்கன்னா तो कुर्सी पर बैठो. ஸோ ரெண்டில் எது கரெக்டு? ரெண்டுமே கரெக்டு. இடத்துக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து மாறும். அதுதான். இப்போ நம்மளே பார்த்தீங்கன்னா பழைய கொஞ்சம் அவன் இப்போ தான் ரோட்டு மேலே போயிட்டுருக்கிறான், ரோட்டு மேலே போயிருப்பாப்புல அப்படிம்பாங்க. ரோடு மேலே, ரோடு மேலேன்னு எப்படி சொல்லுவோம்? ரோட்டில் அப்படின்னா கரெக்டாக இருந்தா ஆனால் என்ன சொல்லுவாங்க? வில்லேஜ் பக்கம் கிராமப்புறங்களில் வந்து ரோட்டு மேலே போயிருப்பான்ப்பா, இதுதான் ரோடு மேலே போகிறான், இப்போ தான் பஸ் மேலே போகிறான், இப்போ பஸ் ஏறி போகிறதும் பஸ் மேலே போகிறான். புரியுதுங்களா? சில வார்த்தைகள் வந்து நம்ம கவனிச்சுக்கணும். அப்போ ஆயே நமஸ்கார். இப்போ நீங்கள் நல்லா பழகுனதுக்கு அப்புறம் பாருங்கள், நமஸ்கார் வந்து ஃபஸ்ட் சொல்கிறீங்களா செகண்ட் சொல்கிறீங்களான்ட்டு உங்களுக்கு வந்து அந்த வார்த்தைகள் வராது. ஆயே நமஸ்கார் பைட்டோ, आइए नमस्कार बैठो, நமஸ்கார் ஆயியே பைட்டியே, வாங்க உட்காருங்க, வணக்கம். புரியுதுங்களா? எந்த இடத்துல வேணாலும் எப்படி வேணாலும் மாற்றி பேசிக்கலாம். ஆனால் நீங்கள் தெரிந்து கொண்டு பேசுங்கள். இப்போ இந்த மூணு வார்த்தை திரும்ப திரும்ப நிறைய டைம் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். आइए नमस्कार बैठिए, நமஸ்கார் बैठिए, क्या चाहिए, என்ன வேணும் புது நபர், बैठिए, क्या पीते है, क्या खाते है, என்ன குடிக்கிறீங்க, என்ன சாப்பிட்றீங்க பழைய நபர். चाय पीता है या काफी पीता है, ठंडा पीता है या गरम पीता है, டீ குடிக்கிறீங்களா, காஃபி குடிக்கிறீங்களா, சூடாக குடிக்கிறீங்களா, சில்லுன்னு குடிக்கிறீங்களா? சிம்பிள், எல்லாமே சிம்பிள் தான். நீங்கள் அதை கவனிச்சுக்கிட்டே வந்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். आइए நமஸ்கார் बैठिए, क्या खाता है क्या पीता है. இது வந்து இயல்பாக வந்து ஒரு பக்கம் நாம் ஒரு இடத்துக்கு போகிறோம், இல்லை நம்ம இடத்துக்கு ஒருத்தர் வரார் அப்படின்னா ஒரு அறிமுகத்துக்கு இவ்வளோ வந்து நம்ம பேசுவோம். आइए नमस्कार, नमस्कार आइए बैठिए, क्या चाहिए, आप कहाँ से आता है, कौन भेजा है, நீங்கள் எங்கிருந்து வந்திருக்கிறீங்க, யார் அனுப்பியிருக்கிறாங்க. तो आपका मामा मद्रास में है ना, वीरा वो मेरे को भेजा है। आपका मामा वीरा मद्रास में है ना, वो मेरा को भेजा है, मुझे भेजा है। என்ன அனுப்பியிருக்கிறாப்புல? உங்கள் மாமா சென்னையில் இருக்கிறார்ல வீரா, அவர் தான் என்னை அனுப்பிச்சிருக்கிறாப்புல. बोलिए क्या समाचार में आपको क्या करना है? சொல்லுங்க என்ன விஷயம், நான் உங்களுக்கு என்ன செய்யணும்? कुछ नहीं, मैं यहाँ ठहरने के या रहने के एक घर भाड़ा के लिए चाहिए। நான் இங்கே தங்குறதுக்கு வசிக்கிறதுக்கு ஒரு வாடகை வீடு வேணும். ठहरने के रहने के भाड़ा के लिए एक घर चाहिए, ஒரு வீடு வேணும். कौन सा बजट में, क्या भाव में, कितना भाड़ा में, என்ன வாடகையில், कितना भाड़ा में, क्या भाव में, என்ன விலையில், कितना भाड़ा में, என்ன வாடகையில். ஸோ இது சிம்பிளாக வந்து நாம் நம்மளை தகுதிப்படுத்துறதுக்கு, பேச்சை தொடர்றதுக்கு, இது எல்லாமே சிம்பிளான விஷயத்தை தான் நாம் ஆரம்பத்தில் சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? यदि आपका YouTube Tamil channel Hindi में बात करेंगे, आइए लगातार देख लेना। जो सब्सक्राइब ना किए वो सब्सक्राइब करके देख लेना। धन्यवाद।